பட்டதாரிகளுக்கு ரயில்வேயில் வேலை ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு காலி பணியிடங்களுக்கு இன்று முதல் விண்ணப்பம் தொடக்கம். ரயில்வே வேலைக்கு விண்ணப்பிக்க தயாரானீங்கள். டிக்கெட் சூப்பர்வைசர், ரயில் நிலைய master, goods train manager, junior accounts assistant, senior clerk, traffic assistant ஆகிய தொழில்நுட்ப அல்லாத பதவிகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்து காலி பணியிடங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்று முதல் விண்ணப்பம் தொடங்கியுள்ளது. பட்டதாரிகள் W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம். தலைமை வணிக மற்றும் டிக்கெட் மேற்பார்வையாளர் நூற்றி அறுபத்தி ஓரு காலி பணியிடங்கள், ரயில் நிலைய மாஸ்டர் அறுநூத்தி பதினைந்து காலி பணியிடங்கள், சரக்கு ரயில் மேனேஜர் மூவாயிரத்தி நானூற்றி பதினாறு காலி பணியிடங்கள், இளநிலை கணக்கு உதவியாளர் தட்டச்சர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று காலி பணியிடங்கள், மூத்த எழுத்தர் மற்றும் தட்டச்சர் அறுநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள், போக்குவரத்து உதவியாளர் ஐம்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள், மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்து காலி பணியிடங்கள். இதில் சென்னை ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியத்தின் கீழ் மட்டும் நூற்றி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. வயது வரம்பு: ரயில்வேயில் இருக்கும் இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க குறைந்தபட்சம் பதினெட்டு முதல் அதிகப்படியாக முப்பத்தி மூன்று வயது வரை இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு விதிமுறைகளின் எஸ்சி எஸ்டி ஐந்து வருடங்கள், ஓபிசி மூன்று வருடங்கள் தளர்வு வழங்கப்படுகிறது. வயது வரம்பு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியின்படி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு தேதிக்கு பின்னர் பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. பொதுப்பிரிவு இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூ மூன்று தேதி முன்னரும், ஓபிசி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தேதிக்கு முன்னரும், எஸ்சி எஸ்டி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தேதிக்கு முன்னரும் பிறந்தவராக இருக்கக்கூடாது. கல்வி தகுதி: இப்பணியிடங்களுக்கு கல்வி தகுதி இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியின்படி இருக்க வேண்டும். தொழில்நுட்பம் அல்லாத ரயில் பதவிகளுக்கு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி நிறுவனத்தில் பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். இளநிலை கணக்கு உதவியாளர், தட்டச்சர் மற்றும் மூத்த எழுத்தர் மற்றும் தட்டச்சர் பதவிக்கு ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழியில் கணினியில் தட்டச்சு தெரிந்திருக்க வேண்டும். சம்பள விபரம்: டிக்கெட் மேற்பார்வையாளர், ரயில் நிலைய மாஸ்டர் ஆகிய பதவிகளுக்கு தொடக்க சம்பளம் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு ஆகும். சரக்கு ரயில் மேனேஜர், இளநிலை கணக்கு உதவியாளர், மூத்த எழுத்தர் ஆகிய பதவிகளுக்கு தொடக்க சம்பளம் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு ஆகும். போக்குவரத்து உதவியாளர் பதவிக்கு தொடக்க சம்பளம் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு ஆகும். தேர்வு செய்யப்படும் முறை: ரயில்வேயில் இருக்கும் இப்பணியிடங்களுக்கு இரண்டு கட்ட கணினி வழி தேர்வு மற்றும் திறன் தேர்வு நடைபெறும். சரக்கு ரயில் மேனேஜர் மற்றும் டிக்கெட் மேற்பார்வையாளர் பதவிகளுக்கு மட்டும் திறன் தேர்வு கிடையாது. முதல் கட்ட கணினி வழி தேர்வு பொது அறிவு, கணிதம், பொது நுண்ணறிவு என நூறு கேள்விகள் கொண்டு தொண்ணூறு நிமிடங்கள் நடைபெறும். இதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இரண்டாம் கட்ட தேர்வு அதே போன்று பொது அறிவு, நுண்ணறிவு, கணிதம் என நூற்றி இருபது கேள்விகளுடன் நடைபெறும்.
இதில் தேர்ச்சி பெறுபவர்கள் திறன் தேர்விற்கு தகுதி பெறுவார்கள். இறுதியாக சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு பின்பு பணி நியமனம் வழங்கப்படும். தகுதியுள்ள பட்டதாரிகள் W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் ஐநூறு செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் ரூபாய் இருநூத்தி ஐம்பது செலுத்த வேண்டும். விண்ணப்பம் தொடக்கம் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கட்டணம் செலுத்த கடைசி நாள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பம் திருத்தம் செய்ய அவகாசம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸ்கிரைப் விவரம் சமர்ப்பிக்க அவகாசம் மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியை எதிர்பார்க்கும் பட்டதாரிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆன்லைன் வழியாக உடனே விண்ணப்பித்து பயன்பெறலாம். தேர்விற்கான பாடத்திட்டம், முறை ஆகியவை குறித்து அறிவிப்பில் விரிவாக அறிந்து கொள்ளலாம்.